அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தற்போது அந்த கட்சியின் தலைமைக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து வரும் இவர் விரைவில் மாற்று அணியில் இணைய உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியாகி வந்தன. இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் இன்று நடிகர் விஜயை நேரில் சந்தித்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பை தொடர்ந்து செங்கோட்டையன் நாளை அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார். செங்கோட்டையனின் இந்த நகர்வு வரும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சரிவை ஏற்படுத்தும் வகையில் அமையும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜய் தலைமையில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை அமைக்கும் பணியில் செங்கோட்டையன் ஈடுபட உள்ளார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை எதிர்ப்பதாக ஒரு அரசியல் வியூகத்தை அவர் வகுக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சரின் இந்த திடீர் விலகல் மற்றும் மாற்று அணியுடன் நெருக்கம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய சமன்பாட்டை உருவாக்க வாய்ப்புள்ளது. செங்கோட்டையன் நாளை அதிகாரப்பூர்வமாக விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.